புத்தகம் தேவைன்னு சொல்லுங்க, பெற்றோர் படியுங்க. இப்போ நான் இந்த நாவல முன்பள்ளி அப்படி தான் நான் யோசிக்கிறேன். பெற்றோர் கட்டாயம் படிக்கணும். மொழி வந்து கட்டாயம் பெற்றோர் ஹை லெவலில் இருக்கணும்.
இப்ப நீங்க ஒரு கதை இருக்கு, கதையை வாசி போட்டு நீங்களே பிள்ளைய கதையை சொல்லலாம்.
இங்கிலீஷ் சின்ன சின்ன கதைகள் எல்லாம் இருக்கு, நிறைய புத்தகங்கள் இருக்கு, பதியுங்க கட்டாயம்.
மற்ற அதில் சிங்களம் அப்படி படிக்கிறேன்னு போட்டிருக்கு சிங்களம்.
ஸ்காலர்ஷிப்பில் வச்சு தான் பிள்ளைய பற்றி தெரிகிறோம் நாங்கள். இப்போ நீ சிங்களம் படிக்க சிங்களம் மார்க்ஸ் குறைக்கணும். இங்கே வச்சு இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு வா. இங்கிலீஷை கட்டாயம் பூத்துங்க மண்டேக்குள்ள. இங்கிலீஷ் இல்லாமல் கடைசி மட்டும் வாழ இல்லாத ஒன்றுமே செய்ய இல்லாத அந்த அளவுக்கு கட்டாயம் வந்திருக்கு. ரைட்,
அகிலன் சொன்ன மாதிரி இவர் எட்டு ஸ்கூலில் வந்து 3 வயசு 2.5 வயசுலேருந்தே பிள்ளைகள் படிக்குது.
ரெண்டு
இங்கே நிகோம் சிலாபம் என்ன சிலாபத்தில் இருக்குது எட்டு ஸ்கூல், இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்.
லாபம்.
அங்கே வந்து 2.5 வயசுலேருந்தே பிள்ளைகள் படிக்குது. நான் அன்றைக்கு போன போது 3 வயசு பிள்ளை இங்கிலீஷ் கதைக்குது இதாக சரளமாக. அப்போ வந்து அது வந்து சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அது சிங்கள பிள்ளையோ தமிழ் பிள்ளையோ பிரச்சனை இல்லை. அவையோட தாய்மொழி வந்து அவை வீட்டை கதைச்சு கொள்ளிக்கணும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் வேறு லாங்குவேஜ் கதைக்க அது கொஞ்சம் ஆசையாக இருக்குது, இதாக இருக்குது.
நாங்கள் இந்த ஸ்கூல் இந்த எங்களை நான் இதில் அகிலாண்ட காட்சி கொண்டு வந்தேன்னா, இப்போ இதில் எங்களுக்கு லெக்சர் பண்ணணும் இல்லை லெக்சர் சம்மந்தமாக எதன் நடவடிக்கை தேவைன்னு சொன்னால் ஃபுல் சப்போர்ட் தான். ஒரு ஒன் டே செமினார் அது பெரிய ஆக்கலாம் இருக்கட்டும். அவ்வளோ தூரத்துலேருந்து வந்து செய்கிறதுக்கு வந்து நாங்கள் ரெடி. நீங்கள் ஓமன்னு சொன்னால் எல்லாரும் ஓகேன்னு சொன்னால் அதை சரியாக பிரயோசனப்படுத்திக் கொள்ளுங்க, எங்களை பிரயோசனப்படுத்திக் கொள்ளுங்க. அவ்வளோதான் சார் சொல்கிறேன். இதில் புத்தகத்தை பாருங்க, எல்லாரும் படியுங்க, முழு பேரும் படியுங்க.
எல்லாரும் பாருங்க, கட்டாயம் எல்லாரும் பாருங்க. படிக்கிறது சின்ன சின்ன கதைகள் பிள்ளைகளுக்கு படிச்சாலும் இல்ல, அம்மா படிச்சா பிள்ளையும் பக்கத்துல இருந்து பாக்கும் தானே.
இது ஒரு கல்வி, எங்களோட கிராமத்தில் ஒரு கல்விக்கூடமாக தான் நான் இதை பார்க்குறேன்.
அம்மா போனை பார்த்தா பிள்ளையும் போனை பார்க்கும்.
அது தவிர்க்க முடியாது, தவிர்க்க முடியாத
அதே மாதிரி நாங்கள் கொஞ்சம் பிள்ளை நீங்களும் கொஞ்சம் ஊக்குவிக்க பிள்ளைகள் ஆட்டோமேட்டிக்கா பிள்ளைகள் படிக்க வரும்.
இந்த.
பிள்ளைகளை ஓடி ஆடி விளையாட கொடுங்க. அதே நேரம் நான் உங்களுக்கு நார்மலாக சொல்கிறேன், நான் அதை மறந்துட்டேன். பிள்ளைகள்ட ஊட்டச்சத்து மிக முக்கியம். இப்படியான பிள்ளைகளுக்கு நார்மலாக உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் கேரளா மாநிலம்தான் எழுத்தறிவு கூட இருக்குது, ரைட்?
99% வீதமான ஆட்கள் வந்து
அங்கே என்னன்னு சொன்னால், ஏன்னா நான் அங்கே கேரளா கோழிக்கோடில் நான் ட்ரைனிங்லாம் போயிருக்கிறேன். இங்கேயும் நீங்கள் கொடுக்க முடியும். வெள்ளாறு வந்து பிரைன் டானிக்னு சொல்கிறது. அங்கே மெமரி பிளஸ்ன்ற ஒரு கேப்சூல் விற்கிறாங்களா, அதுக்குள்ளே என்ன வெள்ளாரை காய வச்சு இருக்குது. உங்களுக்கு இங்கே பசுமையாகவே இருக்குது. சனி ஞாயிறில் வீட்டில் பிள்ளை இருக்கு, வெள்ளாரை ஜூஸ் கொடுங்க, வெள்ளாரை ஜூஸ் கொடுங்க. நான் எனக்கு ரெண்டு மகள் மேலே இருக்குது, நான் அவை சின்ன வயதுலேருந்து அவைக்கு நான் கொடுக்குறேன். ஸோ அந்த மறக்கிற தன்மை, அது விட்டமின் செறிவு கூடினது. ஸோ அதில் நீங்கள் கூடுதலாக கொடுத்தீங்கன்னா பிள்ளைகள் ரெண்டு தரம் இந்த புத்தகத்தை ஒருக்கா வாய்ச்சாலே அடுத்த தரம் விளங்கிடும். இந்த நீங்கள் பிள்ளைகிட்ட கேள்வி கேட்க வேணும், நீங்கள் பிள்ளைகளோட கதைக்க வேணும். இந்த பேரண்ட்ஸ் இன்டராக்ட் பண்ணுறதுல சில நேரம் பிள்ளைகள் கேள்வி கேட்கல, அது உமக்கு தெரிய வேண்டாம், இது தேவையில்லை, அப்படி ஒரு நாளை நீங்கள் தள்ளக்கூடாது. அதுக்கு உரிய பதிலை நீங்கள் சொல்ல வேணும். இப்போ நார்மலாக பாருங்க, சின்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் கதிரையை அடிச்சுட்டு போயிட்டுன்னு சொன்னால் பிள்ளை நோவுதுன்னு சொல்லும். நாங்கள் என்ன செய்யறோம், அது கதிரையை தான் பேசுவோம். அப்படி இல்லை, நாங்கள் சொல்லணும், நாங்கள் இப்படி நடந்ததால தான் அது நடக்குது, அப்போ அதை தவிர்த்து கொள்வோம்ண்டு. இதுதான் எங்களுக்கு சின்ன ஒரு ஃபைன் டியூன் தான். கொஞ்சத்தில் சொன்னாங்க பிள்ளைகளை நாங்கள் வளர்த்து கொள்ளலாம். நீங்கள் இந்த சின்ன சின்ன வயதில் இந்த இது இவைக்கு இப்படியான ஒரு அறிவை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக வளரக்குள்ள படிங்கோ படிங்கோ அதை செய்யுங்கோ இதை.